ஒரு மனிதனினுடைய 10 விரல்கள்தான் அவனினுடைய மிகச்சிறந்த நண்பர்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் உன்னோடு பேச வந்த இந்த நேரத்தில் என்னை கண்டவுடன் இந்த வாக்கினை கேட்க வந்திருப்பவர்களுக்கு நிச்சயமாக இன்னும் சற்று நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது. கந்தன் உன் முன்னால் வந்திருக்கின்ற இந்த நேரத்தை அலட்சியம் செய்து தட்டி விடுவாயானால் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்கள் கூட உனக்கு கிடைக்காமல் போய்விடும். ஏன் தெரியுமா? நாம் கவனிக்கவில்லை என்பதற்காக தெய்வம் நமக்கு நல்லதை கொடுக்காமல் போய்விடுமா என்று நீ நினைக்கக்கூடாது. என் பிள்ளையே, ஒரு சில நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் அந்த நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற தெய்வத்திடமிருந்து அந்த விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நீ கண்டு கொள்ளாமல் இருப்பாயானால், நமக்கென்ன என்று நீ இருந்து கொண்டிருப்பாயானால், நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உனக்கு தெரியாமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அப்பன் நான் உனக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு அசைவுகளையும் நான் என்னவென்று கவனித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை எதற்கும் கலங்காமல், எந்த விஷயத்திற்காகவும் நீ மனது வேதனைப்படாமல், உனக்கான முன்னேற்றம் ஒன்றே இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்பதனை புரிந்து கொண்டு முன்னேறி சென்று கொண்டே நீ இருக்க வேண்டும். சிறிது நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி நிச்சயமாக உன் செவி வந்து சேரும். இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நீ வேண்டும் என்று இருந்தாலும், எந்த விஷயத்தை வேண்டாம் என்று ஒதுக்கிச் சென்றாலும் சரி, எல்லாவற்றையுமே சரியான கோணத்தில் என்னவென்று எதிர்கொண்டு அதை உனக்கு கொடுக்க உன் அப்பன் நான் வருகிறேன். எதையுமே கண்மூடித்தனமாகவும் நீ ஆசைப்பட்டு விட்டாய் என்பதற்காகவும் உன்னை படுகுழியில் தள்ளிவிட உன் அப்பனுக்கு ஒரு பொழுது மனமிருக்காது. எதிர்காலம் என்னவாக மாறும் என்பதனை நான் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றேன். உன் எதிர்காலம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று உனக்குள் ஒரு கனவு இருக்கின்றதோ அந்த கனவை மெய்யாக்கிட இந்த கந்தன் உன்னை தேடி வருகின்றேன். நான் இப்பொழுது இந்த நேரத்தில் உன் முன்னால் சொன்ன விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அதிர்ஷ்டமான நேரங்கள் எல்லோருக்கும் சட்டென்று இந்த வாழ்க்கையில் கிடைத்து விடுவதில்லை. அதிர்ஷ்டமான விஷயங்கள் அவ்வளவு எளிதில் யாருக்கும் நடந்து விடுவதில்லை. ஆனால் உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் வருகிறது என்றால் அது இந்த கந்தன் நான் நினைத்திருந்தால் மட்டும்தான் நடத்த முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, செய்யாத விஷயங்களையும் சொல்லாத வார்த்தைகளையும் எப்பொழுதுமே பேசிவிடாத விஷயங்களை பற்றியுமே இந்த மனிதர்கள் அதிகமாக பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது எல்லாம் நீ உனக்கு நடப்பது எல்லாம் சரிதான் என்ற எண்ணம் கொண்டு சரியான பாதையில் பயணித்து கொண்டிருக்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வெற்றி ஒவ்வொன்றும் அங்கே உறுதி செய்யப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நன்மைகளையும் உனக்கான சந்தோஷங்களையும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அந்த நொடியில் நீ நிச்சயமாக இந்த கந்தன் என்னை தேடி வந்து எனக்கு நன்றி சொல்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருப்பது எல்லாம் என்னவாக இருக்குமோ என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது எல்லாமும் என்னுடைய அருளாசிகளோடு நல்லதாகத்தான் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னோடு பயணிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, சில நேரங்களில் நாம் இப்பொழுது நம் கையில் இருக்கின்ற வாழ்க்கையை விட்டுவிட்டு வேறொரு வாழ்க்கையை தேடிச் செல்கிறோமானால் தேடிச் சென்ற பிறகு நிச்சயமாக ஒரு நாள் வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன் தெரியுமா? ஒன்றை விட்டுவிட்டு இன்னொன்றை தேடிச் செல்லும் பொழுது அது எப்பொழுதுமே உனக்கு ஆரம்பத்தில் பார்க்க பளபளப்பாகவும் சிறப்பாகவும் தான் தோன்றும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் இல்லை என்கின்ற நிலைக்கு இந்த வாழ்க்கை உன்னை தள்ளிவிட்டு விடும். அவசரப்பட்டு ஒருவரின் மனதை நீ காயப்படுத்துவாயானால் நிச்சயமாக என் குழந்தை நீ இன்னொருவரால் காயப்பட்டு நிற்பாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லோருமே உன்னை சார்ந்தவர்களைப் போல நல்லவர்களாக இருக்க முடியுமா? எல்லோருமே இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் செய்திட முடியுமா? அவரவர்களின் சுயநலத்திற்கு ஏற்ப அவரவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்கின்ற கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல திருப்பங்களை பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றாய்.
உடனிருப்பவர்கள் செய்கின்ற விஷயங்கள் மட்டும்தான் மனதிற்கு ரணத்தை உருவாக்குகின்றது. மற்றபடி எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உன்னிடத்திலிருந்து எடுப்பதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இத்தனை நாளும் இத்தனை மாற்றங்களையும் தெரிந்து உணர்ந்து நீ நடக்க பழகிய ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நினைத்ததை விட பல நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்தது. என் பிரியமே, நீ நினைக்கலாம், இன்றாவது நம் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் நடக்குமா, இன்றாவது நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்குமா என்று சொல்லி ஏக்கம் கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு கந்தன் கொடுக்கின்ற உத்திரவாதம் யாதெனில், சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்களும் நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் இந்த நேரம் இந்த இடத்தில் நீ எப்பொழுதும் எந்த ஒரு தடங்கல்களையும் உருவாக்கி வைத்திருக்க கூடாது. உனக்கான நல்ல நேரமும் உனக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உனக்கு விடிகின்ற பொழுது வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற விடியலாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அந்த விடியலில் உன்னை சுற்றி வருகின்ற மனிதர்கள் வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற மனிதர்கள் என்று இவர்கள் எல்லோருமே உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய கண்களில் தெய்வங்கள் படும் பொழுது அந்த நொடியிலேயே நீ இதையெல்லாம் சாதித்துவிட உன்னாலான ஒவ்வொரு முயற்சிகளையும் நீ செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த கந்தன் உன் முன்னால் நின்று உனக்கு ஒரு வெற்றியை தர நினைக்கும் பொழுது அந்த வெற்றியை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் அதனை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் இதனை நாம் வெட்டுவதனால் இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கப் போவதில்லை என்று தெரிந்த பிறகும் அந்த பொருளை நீ வேண்டாம் என்று நாசமாக்கி விடுவதில் என்ன பலன்கள் இருக்கப் போகின்றது? அதனால்தான் அம்மா சொல்கின்றேன், எப்பொழுதுமே நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் பற்றி சரியாக புரிந்து கொள்ள முடிகின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை எவ்வளவுதான் இறுக பிடித்தாலும் தான் நினைத்த வாழ்க்கையை நிச்சயமாக அமைத்து கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நல்ல விஷயத்திற்காக செய்த ஒன்று இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கப் போகின்றது. அப்பன் இன்னும் சற்று நேரத்தில் உனக்கான மகிழ்ச்சிகரமான செய்தியை அனுப்பி கொடுக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லது நடக்கும். எந்த இடத்திலும் அவசரப்படாமல் இருந்து கொண்டிரு. எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக மேல் நோக்கி வளரச் செய்யும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.